பல கோடி தாவர இனங்கள் பின் பல கோடி உயிரினங்கள் உருவாகி உணர்வுக்கொப்ப உடல் பெற்று அதன் உணர்வின் எண்ணங்கள் வெளிப்பட்ட உணர்வுகள் இன்றும் ஏராளமாக உண்டு. ஆனால் மற்ற உயிரினங்கள் நுகர்ந்தது ஒரு உடலுக்குள் ஒரு உடல் ஐக்கியமாகி விடுகின்றது. மனித உடலுக்குள் உருவான உணர்வுகள் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆகவே இன்று சூரியனின் ஒளிக்கதிர்கள் மற்றதை எடுத்தால் அந்த உணர்வை தாங்கி இன்றும் அலைகளாக மாறிக்கொண்டே உள்ளது சூரியன் இயக்க சக்தி. இதே போல நாம் உயிரின் தன்மையும் நமக்குள் நுகர்ந்த பின் இந்த உயிரின் துடிப்பால் நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்கள் அதை இயக்கிக் கொண்டே உள்ளது. இந்த உயிர் வெளியே சென்றாலும் இந்த உடலின் தன்மை கரைந்தாலும் இந்த உயிருடன் இந்த உணர்வுகள் நிலைத்தே இருக்கும். ஆக இந்த உயிருடன் நிலைத்திருந்தாலும் இந்த உணர்வுக்கொப்ப உடல் இல்லை என்றாலும் இந்த உடலில் வேதனைப்பட்ட உணர்வுகள் நிச்சயம் உண்டு. அது ஒரு மனிதன் உடலுக்குள் சென்றால் அந்த உணர்ச்சியின் தன்மை கொண்டு அந்த எந்திரத்தில் என்று நாம் ஒரு நாடாவில் பதிவு செய்து கொள்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அதையே நீங்கள் மற்ற எந்திரத்தில் போடும்போது அந்த ஒளி அதிர்வுகளை எடுத்து டிரான்சாக்சன் கொடுத்து ஒளி பதிவுகளை பதிவாக்குவதும் ஒளி அலைகளை பெருக்குவதும் என்ற உணர்ச்சிகளை கொண்டு இந்த மைக்கு வழிகொண்டு நமக்கு சொல்வது போல நாம் எந்திரமான இந்த உடலுக்குள் ஒரு மனிதனுக்குள் விளைந்த உணர்வை நாம் நுகரப்படும் உயிரான காந்த ஊசியில் இந்த உணர்வு அலைகள் படைந்து அந்த எண்ணங்களை அந்த உணர்ச்சிகளும் நாம் அறிகின்றோம். அறிந்தாலும் இது ஜீவ அணுக்களாக மாற்றிவிடுகின்றது. இதையெல்லாம் இந்த இயற்கை நிலைகள் அறிந்தவன் அகஸ்தியன். இவ்வாறு அவனில் வெளிப்பட்ட உணர்வுகள் மனிதனாக விளைந்த பின் ஆக தீமைகள் விளைவித்தாலும் சரி, தீமையினுடைய உணர்வுகள் வந்தாலும் சரி, இதே போல மனிதன் உடலுக்குள் ஊடுருவி அதை விளைந்து அதன் உணர்வலைகள் பரவிக்கொண்டேதான் இருப்பது அழிவதில்லை. என்று ஒரு மனிதன் தற்கொலை செய்து கொண்டான் என்றால் அந்த தற்கொலை செய்து கொண்ட உணர்வின் அலைகள் வெளிப்படும் போது அதே ஒரு மனிதன் பாசத்தால் அவன் கவர்ந்து கொண்டால் அதே உணர்வுகள் தூண்டப்பட்டு இவனையும் தற்கொலை செய்யும் உணர்வுகள் இங்கே விளைகின்றது. ஆக இந்த தற்கொலை செய்யும் போது இந்த எடை மறித்து அவன் உடலை எப்படி சிதை செய்ததோ அதே உணர்வுகள் வெளிவந்த பின் இதே சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. எப்போது எந்த மனிதன் சோர்வடைந்து என்ன வாழ்க்கை என்று வெறுப்படைகின்றானோ இது ஊடுருகின்றது. ஆக இதே போல அந்த உணர்வு அங்கே ஆகி அதே உணர்ச்சிகள் அவனை இயக்கி அவன் தற்கொலை செய்யும்படி செய்கின்ற அவன் செய்கிறதில்லை. இந்த உணர்வுக்கொப்ப அந்த உணர்வின் எண்ணங்கள் செயலாக்கி அவன் அறியாமலே அந்த உடலை இயக்குகின்றது. அதே போல நாம் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்று நாம் எண்ணி அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வை நமக்குள் எடுத்தால் தீமை வரப்படும் போதெல்லாம் தீமையிலிருந்து விடுபடும் உணர்வுகள் அந்த துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி அதன் உணர்வை நாம் கவர்ந்து நமக்குள் தீமையை அகற்றும் உணர்வின் வலு கூடும். ஏன் அந்த வலிமை கொண்ட உணர்வுகள் இதை அடக்கி வைத்தால் இதே உணர்வுகள் நமக்குள் அடக்கும் சக்தியாக மாறி அதன் உணர்வின் ஞானமாக நமக்கு இயக்குவதும் நம் வாழ்க்கையை சீர்படுத்தவும் இது உதவும். ஆகவே இதை கண்டுணர்ந்த உணர்வுகள் நமது குருநாதர் உண்மையின் உணர்வை அறிவதற்காக மலைக்காடெல்லாம் அழைத்து சென்று மலைப்பகுதியிலும் அவன் பாதங்கள் அகஸ்தியன் சென்ற நிலைகள் புவியில் ஈர்க்கப்பட்டதும் உணர்வின் எண்ண அலைகள் அங்கே பரவியிருப்பதையும் அவன் அந்தந்த இடங்களுக்கு எவ்வாறு அவன் செயல்படுத்தப்பட்டானோ அதன் நிலையெல்லாம் உணரும்படி செய்கின்றார், உணர்த்தி வருகின்றார். அந்த அலைகள் மீண்டும் எல்லா உலகிலும் கலந்துள்ளது. இப்ப மனிதனுக்கு மனிதன் நாம் இங்கே நாம் நேரடியாக பழகி ஒருத்தருக்கொருத்தர் நண்பன் என்ற உதவி செய்து கொண்டால் உதவி செய்த உணர்வும் ரெண்டும் கலந்து வெளிவருவதை சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்கின்றது. இது அலைகளாக மாறும்போது நீங்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் நண்பன் ஒரு நல்ல காரியம் செய்யப்படும் போது நான் அமெரிக்காவுக்கு வந்ததே அந்த நண்பனின் உதவியால் என்று எண்ணும் போது உடனடியாக இங்கே விக்கலாகின்றது. அதே சமயத்தில் ஒரு நண்பன் சந்தோஷமாக இருந்து தொழில் விஷயத்தில் ஒருவருக்கொருவர் பகமை கொண்டு இவனால் தான் நஷ்டமானது, இவனெல்லாம் உருப்படுவான் என்று இரு உணர்வும் பெற்று இரு உடலின் பரவச் செய்து இந்த உணர்வுகளை பரவி இருந்தார். இவர் அமெரிக்காவுக்கு சென்றாலும் அடுத்த நண்பர் வருகின்றார், நான் அமெரிக்காவில் பார்த்தேன், அந்த நண்பன் உயர்ந்த நிலை பெற்றிருக்கிறான் என்று சொன்னவுடன் பாவிப்பே நீ மோசம் பண்ணிட்டு அவங்க போயிட்டானா, அவன் உருப்பட மாட்டான் என்ற உணர்வை தாக்கினால் இந்த உணர்வின் எண்ணங்கள் அங்கு பதிவானதை இந்த வீரி உணர்வுகள் அவர்கள் உடலில் பாயத் தொடங்குகின்றது. அதே சமயத்தில் அவர் உணவாக உட்கொண்டு கொண்டிருந்தால் இந்த உணர்வுகள் அந்த நேரத்தில் இது பாய்ந்தால் இந்த உறுப்புகள் சீராக இயங்காதபடி புரையோடும். ஆக புரையோடும் போது தனது நுரையீரல் பாகம் ஒரு பருக்கு இழுத்து விட்டார். அதனுடைய செயலாக்கங்கள் சாதாரண ஒரு வாய்க்காலில் தண்ணி போகின்றது, ஒரு பக்கம் சிறு ஓட்டை விழுந்தால் போதும். அந்த சிறு ஓட்டை விழுந்தால் அதன் வழி தண்ணி சென்றால் இதில் தண்ணி வரும் நிலைகளிலிருந்து காற்று நிலை வரும், ஜிர் என்று இருக்கும். இந்த இடத்துல சுழிக்காற்று வரும், இனம் புரியாத அந்த ரகத்தில் ஒரு சப்தம் ஓசைகள் வரும். இதையெல்லாம் இதை போலதான் இங்கே இதன் வழிகளில் அங்கே செல்லப்படும் போது இந்த உணர்ச்சியின் தன்மை வரப்படும் போது இந்த உணர்வுகள் இந்த நுரையீரல் அந்த உணர்வின் வேகம் கூடிய பின் நாம் உணவாக உட்கொள்ளும் நிலையை இடமெறித்து வேகமாக இழுத்துவிடும். அதன் நுரையீரல் இந்த பருக்கை சென்று விட்டால் நாளடைவில் நாத்தமாகி அதனில் புழுக்கள் உண்டாகி நுரையீரல் வெண்ணமாகி கடும் நோயாக ஆகி மரணம் அடைய நேரம். இத்தகைய நேரங்களில் புரை ஓடும்போது சிலருக்கு பார்க்கலாம் இத்திக்கு முக்கலாடும். இதே போல கார் வாகனங்களை ஓட்டி சென்றாலும் கண் கொண்டு முன்னாடி உற்று பார்த்து உணர்வினை நுகர்ந்தறிந்து இந்த வாகனத்தை சீராக ஓட்டினாலும் அந்த ஓட்டி கொண்டிருக்கும் போது இங்கே நண்பர் வந்து நண்பன் இப்படி நல்லா இருக்கிறான் என்று சொன்னால் அவன் எங்க போனால் தொலைஞ்சு போவான், எங்கேயாவது ஒன்று அவன் கெட்டு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆவான் என்ற உணர்வை சொன்னா போதும். இந்த உணர்வின் தன்மை இங்கே ஊடுருவி இவன் நுகரக்கூடிய தன்மை வந்து அதே சமயத்தில் அவன் நுகரும் தன்மை வந்த பின் இந்த ரெண்டு எண்ணங்கள் கலந்த பின் உயிரிழப்பட்ட பின் இந்த வேகமான உணர்வுகள் இங்கே சிந்திக்கும் தன்மை இழந்து வாகனத்தை சீர்படுத்த முடியாத நிலையில் எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆகும். எதிரே ஒரு மனிதன் வந்தாலும் அது பிரேக்கை அணைக்கும் தன்மை இழந்துவிடும். பின் மோதிய பின் தான் தனக்கு வரும். இப்படியெல்லாம் மனிதனை அல்லாத சந்தர்ப்பங்கள் இப்படி நிலையும் வருகின்றது. உதாரணமாக ஒரு கர்ப்பத்தில் குழந்தை இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த குடும்பத்தை சார்ந்தார் யாராவது சாபம் விட்டிருந்தால் அதன் வழிகொண்டு அந்த குடும்பத்தில் சார்புடுவோர் வேதனைப்பட்டால் அந்த கர்ப்பமாக இருக்கும்போது அந்த குடும்பத்தில் ஒரு சாபம் இடும்போது கர்ப்பமுற்றிருக்கும் கருவில் இருக்கக்கூடிய அந்த சிசுக்கும் இப்படி செய்தார்களே அவன் குடும்பம் உருப்படுமா என்று இந்த உணர்வின் அலைகள் பற்றால் அந்த நேரத்தில் அந்த வீட்டுக்குள் நெடி கலந்த உணர்வு வரும். அதை சுவாசித்தால் அந்த பெண் உதாரணமாக பார்க்கலாம், திடீரென்று சில வீடுகளில் நெடிகலந்த உணர்ச்சிகள் வரும். இப்படி ஒரு குடும்பத்திற்கு குடும்பம், அண்ணன் தம்பியோ சகோதரர்களோ இவருக்குள் பாகம் பிரிப்பதில் தவறான முறைகள் பிரிக்கப்பட்டு இந்த உணர்வு கலந்து சூரியன் எடுத்துக்கொண்டான். அந்த நினைவின் எந்த இடத்தில் இந்த நினைவலைகளை கண்ணின் நினைவு இங்கே பாய்ச்சி இந்த உணர்வின் தன்மை அந்த எல்லையை படும்போது அந்த உணர்வு இங்கே வருகின்றது. ஆக எண்ணத்தின் உணர்வுகள் இங்கே பரப்புகின்றது. ஆக நாம் எந்திரத்தை காட்டும் கண்ணின் நினைவாற்றல் வெகு தூரம் ஊடுருவி அந்த உணர்வின் தன்மை அறியும் தன்மையும் அதை இயக்கும் தன்மை வருகின்றது. இதை போன்று இந்த இயற்கை நீதிகள் இருப்பதை அகஸ்தியன் தன்னுள் கண்டுணர்ந்து நஞ்சினை வென்றிடும் உணர்வு பெற்றவன் என்பதனை குருநாதர் ஒவ்வொரு செயலாக்கங்களையும் காட்டுகின்றார். ஆக இதே போல ஒன்றுடன் ஒன்று ஒன்றுடன் ஒன்று இணைந்து தாவர இனங்களின் மனிதன் உருவெற்ற பின் இந்த உடலிருந்து மடிந்த பின் இந்த உடலில் சேர்த்துக்கொண்ட உணர்வுகள் அழுகிய நிலைகள் ஆகும்போது அதில் புழுக்கள் உருவாகி இந்த உணவே உணவாக உட்கொண்டு அது மடியும் போது அந்த மடிந்த நிலை கொண்டு அந்த புழுக்கள் உருவாகி மீண்டும் மற்றொரு ஆகாரத்தை எடுத்து புழுக்கள் பூச்சிகளாக மாறுகின்றது. இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் இத்தகைய நிலைகள் மடிந்த பின் புழுக்களின் தன்மை பெற்ற பின் மழைக்காலம் வந்தால் வெப்பமும் மற்றதும் இணைந்து கொண்ட பின் பூச்சிகள் உற்பத்தியாவதை பார்க்கலாம். இதில் பெரும்பகுதி மனிதன் வாழும் நிலைகளுக்கும் மனிதன் உணவாக உட்கொள்ளும் உணவு தானியங்கள் பற்றால் இதை அழித்துவிடும். எல்லாம் இந்த இயற்கையின் சில நிலை என்பதை குருநாதர் அதை நாம் காட்டுக்குள் அழைத்துச் செல்லப்படும் போது அக்காலங்களில் எவ்வழியில் மனிதன் வளர்ந்தான், மனித உடலில் விளைந்த நிலைகள் எவ்வாறு செல்லுகின்றது. ஆனால் இந்த உடலின் தன்மை இந்த மனிதன் உடலும் போது அணுக்களாக இருக்கின்றது. மடிந்தால் உயிரின் தன்மை சென்ற பின் தனித்த அதற்குள் இருக்கக்கூடிய காந்த புலன் அந்த உணர்வின் அணுக்கள் எதுவோ அதற்கு தக்க அந்த புழுவின் தன்மை அடைகின்றது. மடிந்த பின் இந்த உணர்வின் தன்மை கொண்டு மீண்டும் மற்ற தாவர இனங்கள் உணர்ந்து அந்த உணவாக உட்கொள்வதும் அந்த தாவர இனங்களை உணவாக உட்கொள்வதற்கு அதற்கு தக்க இந்த புழுத்தன்மை அடைந்த பின் இந்த உடல் மடிந்தால் இது நுகர்ந்த உணர்வுக்கொப்ப பூச்சிகளும் ரூபங்களும் வருகின்றது. பார்க்கலாம், பல பூச்சிகள் பலவிதமான நிலைகள் வரும். மழை காலத்துக்கு முன்னாடி இருக்காது. இந்த வெப்பத்தின் தன்மை பெற்று இந்த உணர்வின் வேக துடிப்பு கொண்டு உருவாகும் சக்தியும் பெறுகின்றது என்பதனை குருநாதர் காட்டுகின்றார். ஏனென்றால் அவரில் உண்மை கண்ட பின் இதை எவ்வாறு காட்டுகின்றார்? அகஸ்தியன் தனக்குள் விளைந்து இந்த உணர்வின் தன்மை வெளிப்பட்டு அவன் அறிந்த உணர்வுகள் இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து உள்ளது. அதை குருநாதர் அதை பின்பற்றி அந்த உணர்வின் உண்மை உணர்வை அவர் வெளிப்படுத்தும் போது எம்மில் பாய்ச்சி இந்த உணர்வின் சூட்சமத்தில் நடக்கும் உணர்வை காட்சிகளாகும். அந்த உணர்வு நுகர்ந்த பின் அந்த நுகரும் உணர்வுகள் எப்படி இயக்குகிறது என்ற நிலையை தெளிவாக்கிக் கொண்டே வருகின்றார். ஏனென்றால் இதையெல்லாம் நாம் விஞ்ஞானத்தை கொண்டு கற்றுணர்ந்த பின் லேபரேட்டரி என்ற வைத்து இந்த உணர்வின் உணர்ச்சிகள் எவ்வாறு என்று அறிகின்றான் விஞ்ஞான அறிவில். இன்று சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகிறது என்றால் அது கற்கள் உருவாவதற்கு என்னவென்று அன்று மெய்ஞானி கண்டான். ஆக இன்றைய நிலையில் நாம் கற்கள் உருவாகின்றது, பித்தப்பையில் கற்கள் உருவாகின்றது, அதே சமயத்தில் கிட்னிகள் கற்கள் உருவாகின்றது.
ஆக நாம் உடலுக்குள் இருக்கும் உணர்வின் நோயை போக்க பலவிதமான மருந்துகளை உணவாக உட்கொள்கிறோம். இது இரத்த நாணங்களில் கலக்கப்படும் போது இந்த உணர்வின் சத்து இரத்தங்களில் கலந்து இதிலே பிரித்து அதனதன் உறுப்புகள் பித்த சுரபியோ அந்த விஷத்தின் தன்மை தனக்குள் வடிக்கின்றது. அப்படி வடிக்கும் போது உரைக்கும் உணர்வுண்ட ஒரு மருந்தினை இங்கே சேர்ந்த பின் அது உரையும் தன்மை வருகின்றது. பித்த சுரபிகள் கற்கள் உருவாகின்றது. ஆனால் அதே சமயத்தில் அவன் இரத்தத்தில் கலந்து வருவதை கிட்னி அது எவ்வாறு இதனுடைய சுத்திகரிக்கும் நிலை வரும்போது உப்புத்தன்மை அடைந்திருந்தால் இதனின் தன்மை இதே அந்த இரத்தத்தை சுத்தரிக்கும் இடங்களில் உரைத்தன்மை அடைகின்றது. பின் ஒரு சிறு மணலாக மாறினால் அதன் வளர்ச்சியின் தன்மை கல்லாக மாறுகின்றது. அதே சமயம் சிறுநீரகத்தில் தான் வடித்துக் கொள்ளும் போதும் இதில் உப்புத்தன்மை அதிகமாக இருந்தால் பிரித்து எடுக்கும் போது நாளடைவில் இது மணலாக மாறுகின்றது, பெரும் கல்லாக மாறுகின்றது. இதெல்லாம் இந்த இயற்கை நிலைகள் ஒவ்வொன்றும் தான் சுவாசித்த நிலைகள், உணவாக உட்கொள்ளும் நிலைகள். தான் வாழ்க்கையில் மற்ற உணவின் தன்மை இருந்தாலும் அந்த உணவுக்குள் ஏற்படும் இரத்தத்தின் கசிவுகளை இது எப்படி மாற்றுகின்றது. நாம் சந்தர்ப்பத்தால் பிறர் வேதனைப்படும் உணர்வோ சலிப்புத்தன்மை கொண்டதோ ஒரு மனிதன் உடலில் தீமை உணர்வு வெளிப்பட்டு உணர்வின் தன்மை சென்ற பின் ஒரு மனிதனை உற்று பார்த்து ஒரு கிட்னிக்கு குறைவாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அவனின்று வெளிப்படும் உணர்வை நாம் கிட்னிக்கு பாதிக்கப்பட்டவர்களை அதிகமாக நேசித்திருந்தால் அதன் உணர்வை நமக்குள் சேர்ந்து அவன் உடலில் உருவான அந்த உரையும் தன்மையை நமக்குள் வருகின்றது. ஆனால் டாக்டர்கள் பார்க்கப்படும் போது அவர்களுக்கு இதை நோயை நீக்க வேண்டும் என்று உணரும் போது இது கவர்வதில்லை. ஆனால் அதே சமயத்தும் இரக்கம் ஈவு கொண்ட டாக்டர்கள் அதை உற்று நோக்கி அதன் உணர்வின் தன்மையை அவர் நுகர்ந்தால் அவருக்கும் வரும். ஆகவே இதை போல தான் நுகர்ந்த உணர்வு உயிருடன் கலந்து இரத்த நாணங்களில் கலக்கப்படும் போது ஒன்றில் விளைந்த உணர்வு நமக்கு ஆகிய செயல்கள் செயல்படுகின்றது. இதையெல்லாம் தெளிவாக்குகின்றார் நமது குருநாதர். ஆகவே வாழ்க்கை நாம் தவறு செய்யவில்லை, ஆனால் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள் அறியச் செய்கின்றது. கண்ணின் கருவிழி ருக்மணி ஒன்றை பதிவாக்குகின்றது நம் உடலில் எலும்புகளில். ஆனால் கண்ணான காந்த புலன் அறிவுகள் அங்கிருந்து வெளிப்படும் உணர்வை சூரியன் காந்த சக்தி கவர்ந்தார். நாம் கண்ணுடன் சேர்ந்த காந்த புலனறிவு அந்த உணர்வை நுகர்ந்து நமது ஆன்மாவாக நிலைப்படுத்துகின்றது. அதே சமயத்தில் அது வெளிப்படும் உணர்வை சூரியன் காந்த சக்தி கவர்ந்த பரமான இந்த பூமியில் பரமாத்மாவாக மாற்றுகின்றது. பரமாத்மாவாக மாறிக்கொண்டிருப்பதை எந்த மனிதன் உணர்வு உற்று நோக்கி இந்த உணர்வின் பதிவாகின்றமோ ருக்மணி. ஆனால் அதனின்று வரக்கூடிய அந்த உண்மையின் உணர்வை சத்தியபாமா கவர்ந்து நமது ஆன்மாவாக பரமாத்மா மாறுவதை நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. நாம் நுகர்ந்த பின் நாம் ஜீவான்மாவாக மாறும் இந்திரியங்களாக மாறுகின்றது. பின் இந்திரியம் மாறும்போது அந்த உணர்வின் தன்மை அணும்போது அணுவின் தன்மை அடைகின்றது. அணுவின் தன்மை அடைந்ததால் தான் இனத்தின் குணங்களை உருவாக்கும் அணுக்களாக உருவருகின்றது. அதுவே பிரம்மா.
விஷ்ணுவின் மகன் பிரம்மா உயிரால் நுகரப்பட்ட உணர்வுகள் ஆக இந்திரியமாகி இந்த உடலான இந்திரலோகத்துக்குள் சென்று இந்த உணர்வின் தன்மை வளர்ச்சி வரும்போது தன் இனத்தை உருவாக்கும் தன்மை பெறுகின்றது பிரம்மா. அதன் உணர்வின் மனமாகும் போது உடலான சிவமாக உரைகின்றது. அந்த உரையும் இடங்களில் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மையை சிவத்துக்குள் அந்த சக்தியாக இயக்குகின்றது. ஆக எந்தெந்த குணங்கள் வருவது சிவத்துக்குள் எண்ணில் அடங்காத சக்திகள் உண்டு. ஆக அதன் அதன் வேலைகளை செய்கின்றது. இந்த இந்திரலோகத்திற்குள் அதன் அதன் உணர்வுகளை வேலை செய்கின்றது. விஷ்ணு வரம் கொடுக்கின்றான் சித்திரபுத்திரன். கண் கொண்டு பார்த்த பின் நம் உடலுக்குள் உருவானால் சித்திரபுத்திரன். ஆக அந்த குணத்தை நாம் அதிகமாக நேசித்தால் சித்திரபுத்திரன் கணக்கின் பிரகாரம் யமன் தண்டனை கொடுக்கின்றான். நமது வாழ்க்கையில் ஒரு எதிரியை எண்ணி அவன் எனக்கு இப்படி செய்கிறான் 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 என்று இந்த சித்திரபுத்திரன் கணக்கு கொண்டு இந்திரலோகத்துக்குள் புகுந்து விட்டால் அவனின் உணர்வு நமக்குள் இறக்கப் போகும்போது அசுர உணர்வு கொண்டு அவனை தாக்கும் உணர்வு நமக்குள் வருகின்றது. அதை தாக்கும் உணர்வு நமக்குள் வளரப்படும் போது நம் உடலை இப்படி பாழாக்குகின்றது. ஆக அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வளர்த்த பின் இந்திரலோகத்துக்குள் ஆக இரணியன் மற்ற நல்ல குணங்களை கொள்ளும் உணர்வுகள் இங்கே உருவாக்கி விடுகின்றது. ஆக அதே சமயத்தில் நாம் அடிக்கடி என்னை இப்படி செய்கின்றானே இப்படி செய்கின்றானே தவத்தின் தன்மை கொண்டு இந்த உணர்வின் தன்மை பிரம்மா அந்த தவறு செய்யும் உணர்வின் அணுக்களை அதை பெருக்குகின்றது. பிரம்மா வரவு கொடுத்து விடுகின்றான். அதன் வழிகொண்டு தவறான உணர்வுகளை செயல்படும் சக்தி கொண்டு வருகின்றான் என்ற இந்த உண்மையினை வெளிப்படுத்துகின்றது. இப்படி உடலின் தன்மை உடலுக்குள் சேர்த்த பின் அரக்கு குணங்கள் வளர்கின்றது. நல்ல குணங்களை அதை அழித்து விடுகின்றது. அழித்திடும் உணர்வு எவ்வாறு விளைகிறது என்ற நிலைத்தான் அகஸ்தியன் தன் உடலுக்குள் கண்டு பல உயிரினங்கள் எப்படி மாற்றம் அடைகின்றது, தாவர இனங்களுக்கு இணையாகும் போது தாவர இனங்கள் எப்படி மாறுகின்றது, உண்மையின் உணர்வின் தன்மையை மின் கதிர்களின் உணர்வை ஆனால் துருவன் ஆன பின் இந்த இருளை வென்று எப்படி சூரியன் தனக்குள் பாதரசங்களாக மாற்றி அதை தனக்குள் வரும்போது மோதலில் அந்த விஷயத்தை பிரித்துவிட்டு வெப்பமும் காந்தம் என்று உருவாக்கும் போது ஆனால் காந்தத்தின் ஈர்ப்பு தன்மை இந்த விஷயத்தின் தன்மை தனக்குள் எடுத்து அணுத்தன்மை எப்படி உருவாகின்றது. அணுத்தன்மை ஆன பின் இப்ப துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய சக்தியை நுகர்ந்தால் அது சுகமிக்க உணவாக நாம் நுகர்ந்தால் நம் உடலுக்குள் சென்றால் இந்த ரோகத்திற்கொண்டு பகமை உணர்வை அழித்துவிட்டு நமக்குள் நன்மை வைக்கும் உணர்ச்சிகளை ஊட்டி இந்த லோகத்தை இந்த உடலை பரிசுத்தப்படுத்துகின்றது. அதே சமயத்தில் மின் கதிர்களின் நிலைகளை தனக்குள் உருவாக்கி நம் உடலில் உள்ள அணுக்கள் அருகருக்கி நமக்குள் அந்த ஒளியின் உணர்வாக எதனையும் அறிந்திடும் அறிவாக நாம் எண்ணங்கள் தீமைகள் அகற்றும் உணர்வு வலுகள் எப்படி பெறுகிறது என்ற நிலையும் அகசின் துருவனான பின் அதாவது மின்னல்களை தனக்குள் நேரடியாக கவர்ந்து அந்த அணுக்களின் ஒளிக்கதிர்களாக மாற்றிக்கொண்டவன். இவ்வாறு வந்த நிலைத்தான் நாம் தெளிவாக்குவதற்காக மனிதனின் வாழ்க்கையில் அன்று வான்மீகி எழுதினான் ராமாயண காவியத்தை என்றால் ராமன் என்றால் எண்ணங்கள் என்றும், ஆக தீமை என்ற உணர்வை நுகர்ந்தால் வாலி என்றும், கோப உணர்வு கொண்டு வந்தால் காளி என்றும், ஆக மற்றொன்றை சிந்திக்க முடியாத சில ராட்சசர் என்றும், ராட்சச உணர்கொண்டு மற்றொன்றை கொண்டு புசிக்கும் என்றும் எண்ணங்களில் அவன் நுகரும் உணர்வு ஒவ்வொன்றையும் அவன் அறியும் பருவம் பெறுகின்றான். ஆகவே அன்று அசனான வான்மீகி அவன் சந்தர்ப்பத்தால் மற்றொன்று இரக்கமற்று தாக்கின. இது காலையில் சொன்னேன். மீண்டும் அதை தொடர் வரிசை உங்களுக்குள் மீண்டும் நினைப்படுத்தினார். இயற்கையின் உணர்வு எவ்வாறு இயக்குகிறது என்ற நிலையும், நான் நம்மை மீள்வது எவ்வாறு என்றும், இந்த மனித வாழ்க்கையை நஞ்சி வென்று உணர்வை ஒளியாக மாற்றி இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் அவன் உணர்வின் பருவத்தை நீங்கள் நுகர்வதும், எடை மறித்து உங்களில் சொல்லப்படும் போதும், இயற்கையின் உணர்வுகள் ரெண்டும் கலந்து நீங்கள் நுகரப்படும் போது அந்த அறியும் உணர்வுகள் உங்களுக்குள் இந்திரியங்களாக மாற்றுவதும், மீண்டும் நினைப்படும் போது சிந்திக்கும் தன்மையும், தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்வுகள் உங்களுள் வருவதும், அதை வர வேண்டும் என்பதற்கு இதை இணைத்து அந்த அகஸ்தியன் கண்ட உணர்வும் தான் நுகர்ந்த உணர்வும் நமக்குள் அணுத்தன்மை ஆணுக்கள் அந்த உணர்ச்சி ஊற்றும் அணுக்களாக அதை பெருகச் செய்வதற்கே இது உங்களுக்குள் உபதேசிப்பது. ஆகவே இந்த உணர்வின் தன்மை உங்களுக்கு வரும்போது வாழ்க்கையில் வரும் சந்தர்ப்பத்தில் தீமை என்ற உணர்வுகளை உணரச் செய்வதும், தீமையிலிருந்து உணர்ச்சிகள் நீங்கள் மீட்டும் உணர்வுகள் வர வேண்டும் என்பதற்கே. ஏனென்றால் இன்று விஞ்ஞான உதவிகள் மதபேதம் எனவேதம் என்ற நிலைகள் அரசியல் வேதங்களாகி, அரசியல் வேதங்களுக்குள் அதில் சேர்ந்த இனப்பெருக்கங்களில் இனவேதங்களாகி, ஆக எந்த அரசியலும் சீராக வழி நடத்தாதபடி அந்த அரசியலுக்குள் இருக்கும் ஜனங்கள் என் இனம் பெரிது என்றும் அதற்குள் அவர்கள் தன் இனத்தை பெருக்க அவர்கள் முயற்சிப்பதும், அதன் வழியில் அந்த அரசியலுக்கு அது அதுக்குண்டான வலிமை குறைவதும், அங்கே அவர் அந்த இனத்தின் தன்மை கொண்டு மந்திரியானார், அதனால் அவர்களுக்கு அந்த சலுகை செய்கிறார் என்று இப்படி பகைமை உணர்வு வந்து அரசியலை நடத்த விடாதபடி, ஆக மதபேதங்களும் இனவேதங்களின் ஊடுருவி உண்மையின் உணர்வை ஒருவர் சீர்படுத்த தலைவன் எண்ணினாலும் அந்த தலைவனை செயல்படுத்த முடியாத எண்ணங்கள். ஆக இனப்பெருக்கங்கள் வரப்போகும்போது இங்கே இனப்பெருக்கங்கள் அதிகமாகி இனத்துக்கு தக்க எங்கே கூட்டமைப்பு இருக்கின்றதோ அங்கு அதனின் வளர்ச்சி தொடர்வதும், அதை மற்றோர் பார்க்கும்போது வெறுக்கும் உணர்வுகளும், ஆக அரசிற்குள்ளும் வேதங்கள் அரசியல் வேதங்கள் அதிகமாகி இந்த அரசியல் வேதங்கள் அவரவர்கள் உணர்வை அவரவர்கள் காத்திரும் உணர்வை வருகின்றது. யாருடைய குறையும் இல்லை, யாரும் தவறு செய்ய விரும்பவில்லை. சந்தர்ப்பங்களும் நாம் சிந்திக்கும் நிலைகள் அதை இழக்கப்படும் போது இது நமக்குள் இத்தகைய தீமைகளை விளைத்து விடுகின்றது. இதை போன்ற தீமைகள் நம்ம வராதபடி அருள் மகிழ்ச்சியின் உணர்வு நாம் பெற வேண்டும். இந்த நாடு நலம் பெற வேண்டும், மக்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்ற உணர்வை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதை வளர்த்துக் கொள்வதற்குத்தான் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாகி அந்த உணர்வின் இந்த உயிர் வழி ஆக ஆதி மூலம் என்ற உயிர் பல கோடி சரீரங்களை கடந்து இன்று மனிதன் உடலை உருவாக்கி இதற்குள் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இன்று மனித உடலை உருவாக்கியது. அந்த உணர்வுக்கொப்ப உயர் இயக்கமும் இந்த கணங்களுக்கு ஈசனாக இருந்து உருவாக்கியது என்றும் இந்த உணர்வினை தெளிவாக்கினான் அன்று அகஸ்தியன். ஆக இதன் உடன்மை கொண்டு பல கோடி சரீரங்களை மாற்றி உணர்வுக்கொப்ப உடலை அமைத்து இன்று நாம் மனிதனானோம் என்ற நிலையும் உருக்கணைந்து ஒரு உருவத்துக்குள் உயிரின் இயக்க நிலையை நாம் அறிந்து கொள்வதற்கும் அதிலே கையிலே அங்குஷ பாசவா மனிதனான பின் தீமையை வென்றவன் அகஸ்தியன். அவன் உணர்வை நுகர்ந்தால் நமக்குள் தீமை புகாது அடக்க முடியும். ஆகவே பல கோடி சரீரங்களில் தீமையிலிருந்து விடுபடும் உணர்வை நுகர்ந்து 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 அதன் உணர்வுக்கொப்ப மூசிகா வாகனா அது சுவாசித்த வாழ்க்கை அதே. ஆனாலும் அந்த வாழ்க்கை தன்னை மீட்டின் உணர்வு அதிகமாக சேர்த்து கணங்களுக்கு அதிபதியாகி கணபதியாகி அதற்கு தக்கவாறு அந்த உணர்வு உடல் அமைப்பை மாற்றி இன்று நாம் மனிதனாக உடல் அமைப்பை எப்படி மாற்றியது என்ற நிலையில் அகஸ்தியன் தனக்குள் நுகர்ந்தறிந்த உண்மையின் உணர்வை இங்கே காட்டுகின்றான். நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் நாம் உணவாக உட்கொண்டது புல் பூண்டு தாவர இனங்களை உணவாக உட்கொண்டோம். ஆனால் மனிதனான பின் இயற்கையில் விளைந்த உணர்வை வேக வைத்து விஷத்தின் தன்மை தாழ்த்தி நமக்குள் உண்டான இணைத்து சுவைமிக்க உணவாக உட்கொண்டு அதை உணவாக உட்கொள்ளும் சக்தி வருகின்றது. ஆக மகிழ்ந்திடும் உணர்வு உணர்ச்சிகளை தூண்டும் இந்த உணர்வை நாம் இரத்த நாணங்களில் கலக்கப்படும் போது நமக்குள் இருக்கும் அந்த எண்ணங்களும் அது சமைத்து சாப்பிடும் தீமைகளை வென்றிடும் உணர்வுகள் தனக்குள் நுகர்ந்த இதே உணர்வுகள் இந்திரியமாகி அது அணுவின் தன்மை ஆனப்பின் அந்த சுவைமிக்க உணர்வை உட்கொள்ளும் தன்மை வருகின்றது. ஆகவே இப்படி இயற்கையில் விளைந்த விஷத்தை நீக்கி நாம் உணவாக உட்கொள்ளும் அந்த உணர்வின் அணுக்கள் நமக்குள் உருவானால் அதே தாவர இனத்தில் வரும் நஞ்சை வென்று உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் தன்மை வருகின்றது. ஆக மகிழ்ச்சி வரும் சரீரங்களையும் ஆக இதே போல வளர்கின்றது. மனிதனான பின் மற்ற உயிரினங்கள் ஒன்றை ஒன்று மாமிசங்களை அது உணவாக உட்கொள்ளும் போது கொன்று குவித்து அதை ரசித்து உணவாக உட்கொள்ளும் உணர்வின் வரிசையில் வந்த மனிதன் அக்காலங்களில் மற்ற வேட்டையாடியை புசித்தான். அதிலிருந்து அகஸ்தியன் தோன்றிய பின் இந்த உணர்வின் தன்மையை மாற்றி அமைத்து உணர்வின் ஒளியாக மாற்றி மாமிசம் உட்கொள்வது தவறு என்ற நிலையை உணர்ந்து நாம் எதை உணவாக உட்கொள்ளுமோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு மீண்டும் நாம் நரகலோகத்திற்கு மற்ற மிருக நிலையின் ஈர்ப்புக்குள்ளே சென்று நாம் பிறந்து விடுவோம் என்று உணர்ந்தவன் அகஸ்தியன். ஆகவே தனக்குள் இந்த உணர்வின் தன்மை தனக்குள் வளராதபடி அருவொளி என்ற உணர்வின் தன்மை ஒளிக்கதிரை தனக்குள் பாய்ச்சி நஞ்சி வென்றிடும் உணர்வை மாற்றி தனக்குள் ஒளியின் சரீரம் பெற்றவன் துருவன் துருவ மகரிஷி ஆகிய துருவ நட்சத்திரமானான். ஆகவே தான் எடுத்துக்கொண்ட உணர்வினை தான் மனைவி பெற வேண்டும் என்ற உணர்வை ஊதி அந்த உணர்வை செவி வழி ஊதும் போது அந்த உணர்வு கண்வழி கணவன் கண்ட கனவு நிலைகள் அதை எடுக்கும் தன்மை வருகின்றது. அவன் பார்த்த உணர்வு மனைவி பார்க்கவில்லை. ஆனால் கணவன் அகஸ்தியன் பார்த்த உணர்வு இதை பார்த்த உணர்வுகள் தான் செவிவழி கூடி சொல்லும் போது கண்ணின் நிலவில் கணன் மேல் பட்டுள்ள அந்த மனைவின் இயக்கங்களும் அவர் பார்த்த உண்மையும் அவர் கூறிய உண்மையும் தனக்குள் அறிந்திட வேண்டும் என்ற உணர்வினை இயங்குகின்றது. ஆகவே அவ்வாறு இயங்கிய உணர்வுகள் இரு உணர்வு ஒன்றாகி ஆக மின்னலின் உணர்வை தனக்குள் கவரப்படும் போது ஆக மின்னல் நஞ்சினை வென்றிடும், நஞ்சி வென்றிட்டு ஒளியின் உணர்வாக மாற்றிடும் சக்தி பெற்று இவருக்குள் இந்த இரு உணர்வும் ஒன்றாகி நஞ்சை வென்றிடும் ஆக ஒளியின் மின் அணுவாக மாற்றும் சக்தி வருகின்றது. இன்று மின்னட்டாம்பூச்சியை எடுத்துக்கொண்டால் அதன் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வுகள் அதற்குள் ஹைட்ரஜன் என்ற நிலையும் அதே சமயம் ஹீல்சம் அது என்ற இந்த விஞ்ஞான அறிவு கொண்டு செல்லும் போது இந்த உணர்வு தனக்குள் மூச்சிடும் போது அந்த உணர்வு மோதும் போது பின்பகுதி அது வெளிச்சம் வரும். ஆக இதே போல உணர்வின் அழுத்தங்கள் வரும்போதும் மற்ற உணர்வும் உராயப்படும் போது ஒளியின் தன்மை வருகின்றது. அதுவே இன்று பச்சினங்கள் பல இன்று தூக்குனாங்குருவி இரவிலே தன் மூக்கால் அலகுகளால் கூடை கட்டி வச்சு இதை வண்டல் மண்ணை எடுத்து களிமண்ணை எடுத்து அதை ஒட்ட வச்சு இந்த பூச்சிகளை அது ஒட்டிவிடும். ஒட்டிவிட்ட பின் அந்த குஞ்சுகளுக்கு அச்சமற்ற நிலைகள் வருவதற்கு இதை மனிதன் வருவதற்கு முன்னாடி தன் ஞானத்தை இதன் வழி செய்கின்றது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலைகள் அது பயன்படுத்திக் கொள்கின்றது. அதே சமயத்தில் இது உணவாகவும் உட்கொள்ளுகின்றது. ஆக அது மடிந்தால் உணவாகவும் உட்கொள்ளுகின்றது, ஆனால் அது ஒளியாகவும் மாற்றிக்கொள்ளுகின்றது. இப்படி ஒவ்வொன்றிலும் அறிவாக தெளிந்து வந்த நாம் அந்த தெளிந்த உணவை உண்மை அகஸ்தியன் என்று அவன் காரணப்பேர் வந்தவனுடைய நோக்கங்கள் இதுதான். அணுவின் இயக்கங்களும் உணர்வின் இயக்கமும் அது எவ்வாறு உடலை அமைத்தது, உணர்வின் அறிவு எவ்வாறு வந்தது என்ற நிலையும் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். அதன் வளர்ச்சி பெற்ற அவன் தனக்குள் பெற்ற உண்மையின் உணர்வை அவன் அறிந்து கொண்ட பின் அவனால் ஏற்படுத்தப்பட்ட நிலைதான் விநாயகர் தத்துவம். ஆக நாம் பல கோடி சரீரங்களை சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக மனித உடலை உருவாக்கியதென்றும் இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்குவது உயிர் என்றும் அவன் உணர்த்த உணர்வடி ஆக உயிரை நாம் ஈசனாக மதித்தல் வேண்டும். நாம் ஏங்கி பெறுவதை உருவாக்குகிறது என்று நினைவு கொள்ள வேண்டும். எதை ஏங்கி பெற வேண்டும் என்ற நாம் சிந்திக்க வேண்டும். நம் கண்ணுற்று நம் வாழ்க்கையை தீமை என்று உணர்ந்தால் அந்த உணர்வின் தீமை நமக்குள் புகாது தடுத்துக் கொள்தல் வேண்டும். ஆக என்று தீமை என்ற நிலை வரும்போது தீமை அகற்றியவன் அறிஞானி உணர்வை தனக்குள் சேர்த்து தீமை என்ற நிலையை மாற்றி நமக்குள் அந்த தீமையை அகற்றிடும் அருள் உணர்வாக நமக்குள் விளைவித்தது எவ்வாறு என்ற நிலையும் இந்த விநாயகர் தத்துவத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. நாம் என்னமோ கல்லில் விநாயகர் செய்துகிறார் என்றால் இது சிவனின் பிள்ளை விநாயகன், சிவனுக்கு முந்தியவன் விநாயகன் என்று அருவும் பிள்ளையும் தலைத்தாம்புகளை வைத்து அவனுக்கு அரிஜனையும் அபிஷேகம் செய்தால் அவன் செய்வான் என்றால் செய்ய மாட்டான். அவன் உண்மையின் உணர்வை நுகர்ந்தான். அகசின் கண்ட உணர்வின் தன்மை நாம் நினைவில் கொண்டு அவனில் விளைந்த உணர்வு அங்கே இருந்தால் தான் நாம் பெற முடியும். எந்த அலைவரிசையில் எதனதன் உணர்வுகள் என்று ஒளிபரப்பு ஆகின்றதோ அதன் அலவரிசையில் அதை நாம் எடுத்தால் தான் அதை வரும். அவன் எந்த அலவரிசையில் தனக்கு கண்டுணர்ந்து உண்மையின் உணர்வின் ஒளி அலைகளை வெளிபரப்பினானோ அதன் வழி நாம் கண்டுணர இந்த விநாயகர் தத்துவத்தை தெளிவாக்கி கண் கொண்டு பதிவாகி அவன் நினைவை நமக்குள் பதிவாக்கிய பின் அவன் அருள் பெற வேண்டும், எனக்குள் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும் என்ற உணர்வை இணைத்து இந்த உணர்வின் தன்மை தனக்குள் உருவாக்கி இந்த உணர்வின் தன்மை கொண்டு அவன் சென்ற பாதையில் நாம் செல்லும் மார்க்கத்தை அன்று வைத்தால், ஆனால் இன்று அதை நாம் தவறான வழிகள் இந்த உடலின் இச்சைக்கு இதை செய்தால் ராஜகணவை அணைப்பட எனக்கு தொழில் நல்லா வரும், ஆக அவனுக்கு ரெண்டு அவேசனை செய்து போனால் இந்த தொழில் நல்லா வரும். ஆக அந்த தொழில் சென்று கொடுத்தால் வாங்கல் வரவில்லை என்றால் இவனை என்ன சதா நான் சதா சிறும இவன் அர்ஜுனை செய்துதான் என் மேலே என்னமோ தெரியல, இறக்கம் இல்லை, ஈகி இல்லை போடு, என்னை சோதிக்கிறான் அப்படிங்கிற இந்த நிலையத்தான் நமக்குள் எடுக்கும். நாம் எடுக்கும் உணர்வு எதுவோ நுகர்ந்த உணர்வு தனக்குள் வரும்போது சோதிக்கும் உணர்ச்சியை தூண்டி நமக்குள் நிலையற்ற எண்ணங்கள் வந்து நம்முடைய எண்ணமே நம்மை சீர்கெடச் செய்கிறது என்ற உண்மையை நாம் உணர்ந்தால் நாம் எதை நுகர வேண்டும், மனிதன் தீமைகளை எப்படி அகற்றினான் அகஸ்தியன், அதன் உணர்வின் தன்மை ஒளியாக்கினான் எவ்வாறு என்ற உணர்வினை இன்றும் மலைகளாக இன்றும் தொடர்ந்து கொண்டுள்ளது. ஆகவே அதை பருகுவதற்காக அன்று விநாயகர் தத்துவத்தை அதை சீராக வைத்து மேற்க பார்க்க வைத்து நாம் கிழக்க பார்க்கும்படி வணங்கும்படி செய்தார். ஆக காலையில் சூரிய உதயமாகும் போது 4 மணிக்கெல்லாம் துருவ நட்சத்திரத்திலிருந்து ஒளி அலைகளை எடுத்து வருகின்றது. அவன் புழுவிலிருந்து மனிதனான பின் ஒளியின் சிகரமாக மாற்றிக்கொண்ட உணர்வை தாங்கி வருகின்றது, பிரபஞ்சத்தில் பரவச் செய்கின்றது. அவன் மண்ணிலே விண்ணிலே உருவாகிய உயிர் மண் உலகம் வந்த பின் உணர்வின் அறிவுக்குப்ப வாழ்ந்து இதிலிருந்து மீண்டிட வேண்டும் என்ற உணர்வை நஞ்சினை ஒடுக்கி ஒளியின் உணர்வாக மாற்றிய அவன் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து வருகின்றான். அதன் உணர்வை நாம் பருகுவதற்கு எவ்வழி தன் என மக்கள் தான் பெற வேண்டும் என்ற அகஸ்தியன் இந்த உணர்வின் உருவமாக்கி அருவ நிலையை உருவமாக்கி உருவத்தின் தன்மை கொண்டு நிலை கொண்டு அவன் சென்ற பாதை நாம் நுகர்ந்தால் அதை உருவாக்குகின்ற நமது உயிர். அந்த உணர்வின் தன்மை இந்திரியமாக்கி இந்த லோகத்துக்கு அது பிரம்மமாக்கி அது உணர்வின் தன்மை உடலாக சிவமாக்கி இருளை நீக்கி பொருள் கண்டு உணர்ந்து செயல்படும் இந்த மனித உடலை மாற்றிக்கொள்ளும் தாம் பிரம்மாவை சிறைபிடித்தான் முருகன். ஆறாவது அறிவு கொண்டு நமக்குள் உருவாக்கும் தரம் பெற்றவன். எவ்வாறு நாம் உருவாக்க வேண்டும் என்பதனை தெளிவாக காட்டினான் அருஞானி. கொஞ்சம் காத்துக்கிறோம். ஆகவே அதன் வழியில் நாம் பெறும் மார்க்கங்களை காட்டினான். இதைத்தான் மேற்க பார்க்க வைத்து வடகிழக்காக அந்த விநாயகரை வைத்து நாம் வடக்கிலிருந்து துருவப்பையில் நாம் கவர்கின்றோம். அதை வடகிழக்காக வைத்தான் அந்த விநாயகரை. ஆகவே காலையில் குளித்து உடல் அழுக்கை போக்கி துணி அழுக்கை போக்கிவிட்டு நமது வாழ்க்கையில் சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, வேதனை என்ற எத்தனையோ நுகர்களை நுகர்ந்துள்ளோம். வாழ்க்கையில் தீமை என்ற நிலையை கொண்டு அதை நுகர்ந்தறிந்த பின் அதிலிருந்து விடுபடும் நிலை வருகின்றது. நுகர்ந்த உணர்வோ நமக்குள் இந்திரியகமாக மாறுகின்றது. இப்படி செய்தான் செய்தான் என்று 3 தரம் திரும்பி செய்தால் அந்த கருவின் உணர்வு அணுவாக மாறிவிடுகின்றது. ஆகவே உருவாக்கிவிட்டால் அந்த குணத்தின் அணுவின் தன்மை தன் இனத்தை பெருக்கும் தன்மை வந்துவிடுகின்றது.
இதெல்லாம் நாம் மனிதன் வாழ்க்கையில் நாம் நுகரும் உணர்வுகள் நம்மை அறியாது எப்படி தன் இனத்தை பெருக்கி நல்ல குணங்களை அளிக்கின்றது. உடல் சரிகின்றது, நினைவுகள் மறைகின்றது, மனித உருவை சீர்குலைக்கின்றது. சீர்குலைத்த பின் மீண்டும் நாம் மறுஉறவிக்கு எந்த ஆசை கொண்டோமோ அதை மனிதன் ஆசை கொண்டால் ஒரு உடல் கொண்டால் பேய் மனமாகி அந்த பேயாக ஆற்றி படைக்கும். அவன் அந்த ஆவிஷித்த உணர்வு கொண்டு இதே உணர்வின் தன்மை கொண்டு தீமைகளை உருவாக்கி அந்த உடலை வீழ்த்திவிட்டு பேய் மனம் கொண்டு ராட்சச உணர்வு கொண்டு வருகின்றது. இறைவன் உணர்வை மீண்டும் சரியான உடலை பெறாத தவங்களை பெற்றால் இந்த வேதனை உணர்வு நுகர்ந்து விட்டால் அதே இன்னொரு ராட்சச உணர்வு கொண்டு இவனுக்குள் வந்து அதே உணர்வை மீண்டும் மற்றொரு மனிதனையும் கெடுக்கும். ஆனால் அவன் மனிதனாக விடாது. ஆகவே ஆவிகள் தாக்கியது ராட்சச உணர்வு கொண்டு என்றான் தன்னை அறியாமலே இரக்கமற்று கொள்கிறான் என்று மனிதனின் நிலைகளை பார்க்கும். ஒரு மனிதனின் உடலில் உழைந்த உணர்வுகள் அவன் மற்றொரு மனித இரத்த நாணங்களுக்கு அழும்போது இந்த உணர்வு உணர்ச்சியில் தோன்றி சிறுமூளை பாகும்போது உணர்ச்சி ஆகி அந்த உடலை இயக்குகின்றது சிறிது நேரம். ஆனால் சிறுமூளை பாகம் தவிர்த்து இந்த பக்கம் வந்தால் இரத்த நாணங்கள் இருக்கும்போது கைகால் குடைச்சல் என்ற நிலை வருகின்றது. இதையெல்லாம் காட்சியாகவும் எவ்வாறு ஒரு மனிதன் உடலுக்கு சென்றப்பன் அந்த உணர்வு இயக்கின்ற உணர்ச்சியின் தன்மை எமக்குள் ஊட்டி அதை காட்சியின் ரூபமாகவும் காண செய்து ஒரு உடலுக்குள் ஊடுருவி அந்த உணர்வின் இயக்கங்கள் எப்படி இயக்குகிறது என்ற நிலையும் குருநாதர் தெளிவாக காட்டுகின்றார்.